உங்கள் முடியும் இதே மாதிரி வளராமல் அப்படியே கல் மாதிரி நின்றுட்டு இருக்குன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இது முடி வளர்கிறதுக்காக மட்டும் கிடையாதுங்க. முடி வளர்ந்தாலுமே நிறைய பேருக்கு வெள்ளை முடி நிறைய இருக்கும். இது செஞ்சுட்டு வந்தாவே போதும், நமக்கு முடியும் வளரும். அதே மாதிரி வெள்ளை முடி பிரச்சனையும் இருக்காது. முடிகள் நிரந்தரமாகவே கருப்பாக மாறிடும். அடிக்கடி டை அடிக்கணுங்கிற பிரச்சனையும் இருக்காது. அதே சமயத்தில் முடியும் நல்லா கொழு கொழுன்னு வளர்ந்துட்டே இருக்குங்க. இனி நமக்கு முடியே வளராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன மாற்றத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இது வரைக்கும் இது தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது 2 in 1. நமக்கு டை அடிக்கணும், நரைமுடி பிரச்சனை எந்த பிரச்சனையும் இல்லை. அதே சமயத்தில் முடியும் நல்லா சூப்பராக வளர்ந்துக்கிட்டு இருக்கும். இதுக்காக நம்ம ஒரு பவுலில் 2 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம். இப்போது மூணே மூணு சோப்பு நட் எடுத்துக்கிறேன். இது எல்லா கடைகளிலுமே கிடைக்கும். நீங்கள் சோப்பு நட் அப்படின்னு கேட்டாவே கொடுப்பாங்க. இப்போது இந்த 3 சோப்பு நட்டையும் இது கூட சேர்த்துட்டு இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இந்த கருஞ்சீரகமும் இந்த சோப்பு நட்டும் நல்லா ஊறி வரணும். இப்போ நாளைக்கு நீங்கள் இதை செய்ய போகிறீங்க அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சாலும் சரி, அல்லது மினிமம் 1 மணி நேரமாவது இதுக்கு டைம் கொடுத்துக்கணும். உடனடியாக நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா சுடு தண்ணியில் போட்டு எடுத்தாலும் சீக்கிரமாக ஊறி கிடச்சிடும். இப்போ இந்த 2 பொருட்களையும் தண்ணியில் ஊற வச்சு எடுத்தாச்சு. நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சா போதும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு இருக்குங்க. இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னா வாழைப்பழத்தோட தோல் தாங்க. நான் இன்றைக்கி சிவப்பு வாழைப்பழத்தோட தோல் எடுத்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக எந்த வாழைப்பழத்தோட தோல் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வாழைப்பழம் எடுக்கக்கூடாதா, தோல் மட்டும்தான் போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, வாழைப்பழத்தை விட வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய தோலை தான் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் நம்ம வாழைப்பழ தோல் தான் இதுக்கு பயன்படுத்தணும். இப்போது ஒரு 5லேருந்து 10 சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா ஒரே ஒரு பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து எடுத்துக்கூடியது பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு தான். ஒரு பெரிய பீட்ரூட்டை பாதியாக கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். பீட்ரூட்டை நம்ம தோலோடு அப்படியே கூட சேர்த்துக்கலாம். தோல் நீக்கணும் அப்படின்னுலாம் கிடையாது. ஜஸ்ட்டு கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி நல்லா சூடாயிட்டே வருது. உங்களுக்கு நரைமுடி பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வெள்ளை முடியே தலையில் இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்த பொருள் சேர்க்கணுன்னெல்லாம் கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு முடி மட்டும்தான் வளரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இத்தோடு நிப்பாட்டிக்கலாம். நரைமுடி பிரச்சனையும் இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேயிலை தூள் சேர்த்துக்கோங்க. எந்த தேயிலை தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். முடி நல்லா கருப்பாக மாறும். அதே சமயத்தில் நமக்கு நரைமுடி பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த தேயிலை தூளை சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த தேயிலை தூளையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணி நல்லா சூடாக ஆக நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள் இருக்கக்கூடிய நிறம் எல்லாம் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். பீட்ரூட்டு, தேயிலைத்தூள் இது எல்லாம் நல்லா ஊற ஊற தான் நல்ல கலர் கிடைக்கும். இப்போ நிறம் நல்லா வந்திருக்கு. இப்போ நாம் இதை ஒரு 5 நிமிஷமாவது நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க கொதிக்க தான் இது நல்லா ஊறி நல்ல நிறம் கிடைக்கும் நமக்கு. இப்போ இதை கொதிக்க வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அதுக்குள்ளே இந்த தண்ணி நல்லா கொதி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது நம்ம ஸ்பூனில் எடுத்து பார்த்தோன்னா நல்லா நிறம் மாறி இருக்கும்.
இப்போ ஸ்பூனில் எடுத்து பார்க்கலாம், இந்த தண்ணியோட நிறம் எவ்வளோ ஒரு டார்க் கலரில் வந்திருக்கு அப்படின்னு. இன்னும் டைம் போக போக இந்த தண்ணியோட நிறம் இன்னும் நல்ல டார்க் கலரில் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த தண்ணியை நம்ம ஆற வைக்கலாம். 2 நிமிஷத்துக்கு நான் ஃபேன் காற்றுல அப்படியே வச்சுருந்தேன். நல்லா ஆறி போயிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நாம் இதை பயன்படுத்தணும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நல்லா ஆறி போனதுக்கு அப்புறமா நம்ம இது எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. நாம் முன்னாடியே சொன்ன மாதிரி இது தலைமுடி வளர்ச்சிக்கு பக்காவாக வேலை செய்யும். அதே மாதிரி நம்முடைய நரைமுடி பிரச்சனைக்கும் சூப்பராக வேலை செய்யுங்க. ஏற்கனவே நம்ம தண்ணியில் ஊற போட்டிருந்த அந்த கருஞ்சீரகமும் சோப்பு நட்டும் நல்லா ஊறி போயிருக்குது. நான் இதை நைட்டு ஃபுல்லாக தான் ஊற வச்சுருந்தேன். இப்போ இது நல்லா ஊறி போயிருக்குது. நல்லா ஊறினதுக்கு அப்புறமா கை வச்சு நம்ம இந்த மாதிரி பிக்கும்போது அந்த சோப்பு நட் நல்லா பிஞ்சு வரும் பாருங்கள். இந்த மாதிரி பெய்யும்போது நம்ம கை வச்சு அமுத்தி எடுத்தோம்னா உள்ளே இருக்கக்கூடிய விதை அப்படியே தனியாக வரும். இதே மாதிரி 3 சோப்பு நட்டில் இருக்கக்கூடிய விதையும் நான் இந்த மாதிரியே பிச்சு எடுத்துட்டேன். அந்த விதை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நம்ம மிக்சியில் போட்டு அடித்தா கூட அடியாது. அது மட்டும் இல்லாமல் அது நமக்கு தேவையும் கிடையாது. அதனால் அதை அப்படியே நம்ம வெளியே போட்டுடலாம். மிச்சம் இருக்கக்கூடிய பொருட்களை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டோம். இது கூட நம்ம இப்போ ஊற வச்ச இந்த பொருட்களையும் அப்படியே நம்ம சேர்த்துக்கணும். ஊற வச்ச தண்ணியை நம்ம கொஞ்சம் கூட வெளியே சிந்தக்கூடாது. அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். அதுக்காக தான் நம்ம ஊற வைக்கும் போதே போதுமான அளவு தண்ணி சேர்த்து ஊற வைக்கணும். அதே மாதிரி நம்ம அடுப்பில் வச்சு மற்ற பொருட்களை கொதிக்க வைக்கும் போதும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம அரைக்க அரைக்க நல்லா பொங்கி வரும். இது சரி, ஓகே, இது எப்படி நரைமுடி பிரச்சனைக்கெல்லாம் வேலை செய்யும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா பொங்கி வரும்போது இந்த மாதிரி ஒரு டார்க் கலரில் கிடைக்கும் நமக்கு. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். இது ஒரு சூப்பரான பீட்ரூட் ஷாம்பு அப்படின்னு கூட சொல்லலாங்க. கடையிலேருந்து நீங்கள் ஏதோ ஷாம்பு எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி வீட்டையே தயாரிக்கப்பட்ட ஒரு மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணாவே போதும், நமக்கு தலைமுடி உதிர்வு பிரச்சனை சுத்தமாக இருக்காது. அதே மாதிரி நம்ம ஷாம்புவெல்லாம் தொடர்ந்து யூஸ் பண்ண பண்ண தான் நமக்கு நரைமுடிகள் அதிகமாகிட்டே போகும். இந்த மாதிரி வீட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஷாம்பு யூஸ் பண்ணும்போது நமக்கு நரைமுடிகள் வராமலும் இருக்கும், முடியும் நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த தண்ணியை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துகிட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நாளுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் வெளியே வச்சு தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி மாதத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தயாரித்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு காஃபி தூள் எடுத்துக்கலாம். எந்த பிராண்ட் வேணாலும் ஓகே தான். இப்போ நான் வச்சுருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா கெட்டி பிடிச்ச அந்த கல் மாதிரி இருக்கக்கூடிய காஃபி தூளை தான் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். இது கூட நம்ம சேர்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா மருதாணி பவுடர் தான். ஒருவேளை உங்கள்கிட்ட மருதாணி இலை இருந்ததுன்னா நீங்கள் அதை அரைச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம தயாரித்து வச்ச ஷாம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த ஷாம்புவை நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஏன் இதை மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே தயாரித்து வச்சுருக்கக்கூடிய அந்த ஷாம்புலேயும் நல்ல டார்க் கலர் இருக்கும். நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான கலர் கிடைக்கும்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு தலையில் நிறைய நரைமுடி இருக்குது அப்படின்னா இந்த மருதாணி பவுடரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நரைமுடியே இல்லை, எல்லா முடியும் கருப்பாகவே இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி மருதாணி பவுடர் போட்டு பயன்படுத்தணும் அப்படியெல்லாம் கிடையாது. அதுக்கு பதிலாக நாட்டு மருந்து கடையில் நெல்லிக்காய் பவுடரும் கரிசலாங்கண்ணி பவுடரும் வாங்கி வச்சுக்கோங்க. அதுலேருந்து ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெல்லிக்காய் பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரிசலாங்கண்ணி பவுடர் எடுத்து இந்த ஷாம்பு போட்டு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா குளிக்க போகிறதுக்கு முன்னாடி அதை தலையில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டாவே போதும். முடியும் நல்லா கருப்பாகும், முடி நல்லா வளர்ச்சி கொடுக்கும். முடி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக கொழு கொழுன்னு வளர்ந்துக்கிட்டே வருங்க. இந்த பேக்கை நாம் ஒரு 15 நிமிஷமாவது தலையில் வச்சுக்கணும். அப்போ தான் இதோட நிறம் நல்லா இறங்கி நமக்கு முடியெல்லாம் நல்லா கருப்பாகும். உங்களுக்கு இந்த மாதிரி பேக்கே போடுறதுக்கு விருப்பம் இல்லை, பேக் போடுறதுக்கும் டைமே கிடையாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி பேக்கெல்லாம் போட வேண்டாம். ஷாம்பு மட்டும் தயாரித்து வச்சுக்கோங்க. எப்பப்போ குளிக்கிறீங்களோ அந்த டைமில் ஷாம்புக்கு பதிலாக இந்த மைல்டான ஷாம்புவில் கொஞ்சமாக எடுத்து தலையை அப்ளை பண்ணி விட்டாவே போதும். தலையும் நல்லா க்ளீன் ஆகும். அதே சமயத்தில் முடி வளர்ச்சியும் நல்லா இருக்கும். நமக்கு நரைமுடி பிரச்சனையும் அதிகமாக வராமல் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இதே மாதிரி தலையில் மண்டை மட்டும்தான் இருக்குது, முடியே இல்லை, முடி வளரவே மாட்டேங்குது, என்ன செஞ்சாலும் முடி வளர மாட்டேங்குது அப்படின்னு கஷ்டப்படுறவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் ட்ரை பண்ண சொல்லுங்கள். ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அதுவும் 2 டைம் போட்டாவே போதுங்க, நல்ல அருமையான ரிசல்ட்டு நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள்.